நடிகை Trisha நடிகர் விஜயோட தன்னை பத்தி வெளியான கிசுகிசுகளுக்கு இப்போ செம்ம பதிலடி கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வர்றவங்க தான் Trisha. இவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே சினிமாவில இப்ப வரைக்கும் இருக்காங்க. நாற்பது வயசாகியும் இன்னும் Trishaவோட அழகும் ஸ்டைலும் கொஞ்சம் கூட குறையாம இருக்குங்க. அதனாலேயே இவங்களை பத்தி அடிக்கடி தவறான செய்திகள் இணையத்துல பரவிக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் கண்டுக்காத Trisha இப்போ முதல் முறையா தன்னை பத்தி ஸ்ப்ரெட் ஆகுற நெகட்டிவிட்டிக்கு ரீசெண்டா இவங்க கொடுத்த இன்டர்வியூல செம்மையான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சினிமாவில இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. நான் யாரையும் பயன்படுத்தல, யாருக்கும் துரோகம் செய்யல. இப்ப கூட எனக்கு யாராவது துரோகம் செஞ்சா பயங்கர கோவம் வரும். ஆனா எங்க அம்மா இதுதான் உலகம், நீ ரிலாக்ஸா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னும், என்னை பத்தி நிறைய நெகட்டிவிட்டி வெளியாகிட்டு இருக்கு, அது என்னை கீழே கொண்டு போகும், ஆனாலும் அது என்னை ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் மாத்தி இருக்கு அப்படின்னும், என்னை பத்தி ஏதோ ஒரு கதையை பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க என்ன சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கறதா உண்மை அப்படிங்கிற மாதிரியும், என்னோட திருமணம் நின்னு போனதுனால அதுல இருக்கிற உண்மை யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னும், ஒருத்தரை பத்தி புறம் பேசுறது அவ்வளவு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது அப்படின்னும், என்னை பத்தி சொல்லப்படுற எல்லா கதைகள் பத்தி எனக்கு துளியும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரியும், இந்த கிசுகிசுகள் எனக்கு சிரிப்பு தான் வரவழைக்குது அப்படிங்கிற மாதிரியும், இப்படி நடிகர் விஜயோட சேர்த்து வச்சு பேசுறவங்களுக்கு நடிகை Trisha பயங்கரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.